ஹாய், இன்றைக்கி என்னென்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக பார்லி கஞ்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சிம்பிளான கஞ்சின்னு மட்டும் நினச்சாதீங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கஞ்சியை மார்னிங் டைமில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வெயிட் லாஸில் ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், ஸ்கின்னை வந்து நேச்சுரலாகவே அழகாக வச்சுக்கும். இது மாதிரி நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல பார்லியை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாத காய வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கணும். நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 2 பேர் குடிக்கிற அளவுக்கு வைக்க போகிறேங்க. அதுக்கு ஒரு 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய டம்ளர்லாம் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் சேர்த்தா போதும் 2 பேத்துக்கு. ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா ஒரு ஆள் குடிக்க கரெக்டாக இருக்கும். 1.5 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா உப்பு கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டு வேக விட்டுருங்க. ஒரு 10-15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான பார்லி கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களால் பார்க்க முடியும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy cooking.